உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குதான்னு தெரியல, ஆனால் எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. இப்போ ஒரு கண்டென்ட்டுன்னு வச்சுக்கிட்டோன்னா அந்த கண்டென்ட்டை மட்டும் படிக்கிறது கிடையாது. ஆக்சுவலி அந்த கண்டென்ட்டை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு கீழே கமெண்ட்டில் தான் இருக்கும். ஒவ்வொருத்தனும் உள்ளுக்குள்ளே ஒரு 1000 வாலி, ஒரு 1000 கண்ணதாசன், ஒரு 5000 வைரமுத்துவை ஒழிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க சார். எப்படி தான் இந்த திங்கிங்க்கு வரும்னே தெரியாது. இப்போ இது ஒரு சலூன் கடை, அதாவது பேர் வைக்கிறதுக்கு வந்தால் வெட்டுவோம் கான்செப்டோடு வைக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்தால் முடி வெட்டுவோன்றதுக்கு பதிலாக வந்தால் வெட்டுவோம். அந்த மாதிரி எவனோ ஒருத்தன் டீ கடைக்கு பிளான் பண்ணியிருக்கான். அந்த டீ கடைக்கு கமெண்ட்டை மட்டும் பாருங்கள். வந்த கமெண்ட்டு வாயா சாயா, மாயா சாயான்னு சொல்லி தான் தலைவர் பாடியிருக்காரு. வாயா சாயா அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்ருக்காங்க. இந்த கீழே பேர் மட்டும் மங்களகரமாக இருக்குது, ஏகே சாமி, என்கிட்ட வாங்கி குடி. இனிமேல் டீ குடிக்கும் போதெல்லாம் எனக்கு அந்த நினப்பு தானடா வரும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் யோசிச்சிருக்காங்களே, என்கிட்ட வாங்கி குடி, அதான் என்கிட்ட வாங்கி டீ காபி போன்வீட்டா அப்படி குடி, அதுக்கு அந்த இது ஷார்ட் ஃபார்மில் வச்சுட்டாங்க, என்கிட்ட வாங்கி குடி. அப்புறம் இந்த வழக்கம் போகிற ஃப்ளேம்ஸ் குரூப் ஒன்று இருக்குது, T is equal to A is equal to, அது நமக்கு வேண்டாம். கீழே பாசிட்டிவிட்டி, ஏப்பா இப்படி பேர்னா இப்படி வைக்கணும்ப்பா. அதாவது கேட்குற நமக்கும் நல்லா இருக்கணும், கொடுக்குற அவனுக்கும் நல்லா இருக்கணும், மொத்தத்தில் எல்லாமே ஒரு மாதிரி எனர்ஜியாக இருக்கணும், பாசிட்டிவிட்டி. ஆனால் அர்த்தமுள்ள டீ கடைன்ற மாதிரி போட்டிருக்கான் பாருங்க ஒருத்தன், மென்ஸ் ரீசார்ஜ் சென்டர். உண்மை உண்மை உண்மை. வீட்டில் இருக்கும்போதும் சரி, ஆஃபீஸில் இருக்கும்போதும் சரி, நாம் மோஸ்ட்லி ஸ்பெண்ட் பண்ணுற ஒரே இடம் டீ கடை தான். அங்கே போனால்தான் நமக்கு வந்து பல குழப்பங்களுக்கு ஒரு விடியல் பிறக்குதுன்னு வைங்களேன். மென்ஸ் ரீசார்ஜ் சென்டர், பொண்டாட்டி சி பொண்டாட்டி கிடைக்கும் மாற்றிட்ட. டேய், ரெண்டு கொம்புக்கு பதிலாக ஒத்த கொம்பை போட்டியெல்லாம் வீட்டுக்குள்ளே பூந்து தூக்கிட்டு போயிடுவாங்க, பார்த்துக்கங்க. ஆனால் அடுத்து ஆகா ஆற்றுவோம் ஊற்றுவோம், ஐயோ ஐயோ என்னவா ரைமிங் நினச்சி பாருங்களேன். இப்படி ஒரு நேம் போர்டு ஆற்றுவோம் ஊற்றுவோம், நல்ல ஒரு ஹைவேல வைக்கிறப்ப எப்படி இருக்க. கீழே கழுவி ஊற்றுவோம். இப்போ எல்லா டீ கடைக்காரங்களும் கழுவி ஊற்றி தாண்டா இருக்காங்க. ஏன்னா டீ கடைக்கு போனாலும் அண்ணே ஒரு டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா என்ன பார்க்குற, இப்போ தானே வந்திருக்க. இந்த சூரியவம்சம் படத்தில் டிக்கெட்டை புக் பண்ண நாளைக்கு வா இன்றைக்கி டிக்கெட் புக் பண்ண, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கடுப்பில் தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க அடுப்புக்கு பக்கத்தில் நம்மளால் வெயிலில் ஏசிலேயே நிற்க முடியல. அவங்கெல்லாம் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுவாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. டி நகர். ஐயோ ஐயோ ஐயோ, எப்படித்தான் இந்த பிள்ளைகள்லாம் இம்பூட்டு அறிவை வச்சுக்கிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துருக்குங்களே. வந்தால் போடுவோம். என்னையா எல்லாமே ஒரு மார்க்கமாகவே தெரிகிறாங்கப்பா. வந்தால் போடுவோம். என்ன போடுவேன் என்ன போடுவேன்? அதாவது டீ காப்பி இன்னும் என்னென்ன கேட்குறாங்களோ எக்ஸ்க்ளூசிவாக போடுவாங்க போல. பாவம். அடுத்து கவலையை விடு டீ எடு. ஆத்திக்குடி. அடேங்க அப்பா, சரியான குடியாக இருக்கும் போல. ஆத்திக்குடி, ஆத்திச்சூடி நம்ம எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து டீயோடைய வந்து அரி சுவடிகள். ஆத்திக்குடி நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. தம்பி டீ என்ன வரல. எனக்கு தெரிஞ்சு இந்த பேர் தான் சரியாக இருக்கும் உண்மையிலே. சொல்லிவிட்டு உட்காந்துருக்கணும், வெயிட் பண்ண. டோக்கன் வாங்கிட்டியா? டோக்கன் நம்பர் போட்டுலாம் இனிமேல் டீ கடையில் டோக்கன் கொடுக்கறதுக்கான காலம் வரும். நம்ம எப்படியே பார்ப்போம். யோ என்னைக்கே டீ மேலே பாரு போர்டே, இதுக்காகத்தான் போர்டே அப்படி வச்சுருக்கோம். எவனும் தேவையில்லாமல் எங்ககிட்ட வாலாட்டக்கூடாது. நானாக எனக்கு மூடு வர்றப்போ போட்டு தருவேன்டா, அது வரையும் உட்கார்ந்து அதுக்கப்புறம் வாங்கி குடிச்சிட்டு போகடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆற்றியும் கொடுப்போம், ஊற்றியும் கொடுப்போம். காலையில் ஆற்றி கொடுப்பாங்க, சாயங்காலம் ஊற்றி கொடுப்பான்னு நினைக்கிறேன். நைட் டைம் சட்டை சாத்தினதுக்கப்புறம் வேறு பிஸ்னஸ்க்கு இவன் பிளான் பண்ணியிருக்கான் போல். அதனால் ஆற்றியும் கொடுப்போம், ஊற்றியும் கொடுப்போம். பட் இருந்தாலும் இதுவும் நல்லா இருக்குது. மச்சி ஒரு டீ சொல்ல. ஐயோ, இது எப்போலேருந்து வந்திருக்கு, எஸ்எம்எஸ் படத்துலேருந்து இது அப்படி ஒரு டைலாக்கு. அங்கே மச்சான் ஒரு குவார்ட்ரு சொல்லேம்பாங்க, இங்கே மச்சி ஒரு டீ சொல்ல. அடுத்து உங்களுக்காக கொதிக்கிறோம், ப்ராக்கெட்டில் டீ. ஃபீல் பண்ணி எழுதியிருக்காயா மனுஷன். உண்மைதான், அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. இப்போ நமக்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறது, இல்லை ஒரு காய்கறி கடைக்கு போகிறது, டீ கடையை பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக வண்டியெல்லாம் நமக்கு நின்றும். அதுலேயும் 2 மணி மத்தியானம் 1 மணி 2 மணிக்கு டீ குடிக்க போகிறவங்க எவனா இருக்கீங்களா? நாங்கள் போவோம். எங்கள் ஆஃபீஸே எங்களை ஒரு மாதிரி பார்க்கும். நானும் இன்னொருத்தன் இருக்கேன். அவன் அப்படி தான் திரும்ப ஒரு 1:30 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அண்ணே ஒரு காப்பி போடுவோம்மா, டபக்குன்னு திரும்புவாங்களே பார்க்கணும். அப்படியே நம்மளை பார்த்துட்டு தள்ளி விட்டுருவாங்க போல் மாடியிலேருந்து. அது வேறு பயமாக இருக்குது. இது தாண்டா டீ. நம்பாதவங்களுக்காகவே ஒரு போர்டு. மாஸ்டர்லாம் இல்லாமல் அவனையே நம்பி இறங்கி டீ போட்டு இது தாண்டா டீ குடிடா அப்படிம்பாங்கல்ல, அதுக்காகவே இந்த பேர். டீன்னு கேட்டால் டான்னு கொடுப்போம். ஐயோ ஐயையோ ஐயையோ, உங்கள் டக்குல டொக்கு வைக்க டீன்னு கேட்டால் டான்னு கொடுப்பாங்களா? தூக்கி போடுவாங்கன்னு நினைக்கிறேன், கேட்சு போடுறான்ட்டு. சரி ரைட்டு, ஏதோ ஒன்று. Take it easy, take it easy. இது ஓகே ஃபைன், பரவாயில்ல, சம்வாட் ட்ரைடு ஓகே. பங்கு ஸ்ட்ராங்காவா லைட்டாவா? நம்ம இந்த வடிவேலு கேட்பார்ல, இந்த இது அது பேர் என்ன, உள்ளூரா வெளியூரா, ஸ்ட்ராங்காவா லைட்டாவா? அதுக்கப்புறம் வந்து டீ ரெயின், டீ மலையில் வந்து உங்களுக்கு அதை இசை மலை, அப்புறம் இன்னும் என்ன பணமழை, அந்த மாதிரி டீ மழை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. நல்லா இருக்குது. வாங்கி குடி, கழுவி ஊற்றி குடிப்போம், சாய் வித்தாயா ஆற்றுவோம் அன்பாய் வந்து. ஐயோ எப்பா தமிழ் வாத்தியாராக இருப்பார் போலயே. மாமு ஒரு டீ சொல்லு, இங்கே கடித்தாலும் குடித்தாலும் குத்தமில்லை. என்னடா என்னடா பூராவே அவங்களாவே இருக்காங்க போலயே. அதுக்கப்புறம் இன்னும் குடி பழக்கம், ஆஹா இது நல்லாயிருக்கு. கு டீ நல்ல வேலை இடையில ஏதாச்சும் டைப்பு கைகி ஏதாச்சும் மாதிரி வேறு ஏதாச்சும் ஒரு எழுத்து இடையில இந்த கூக்கு டீக்கு நடுவில் பூந்துருந்தா என்னத்துக்கு ஆகுறது? ரெஸ்ட்டு வித்து பீஸு. ஏன்டா குடித்தவெல்லாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு இதுவாக தான் இருக்கிறாங்க. சரி ரைட்டு. அடுத்து தொட்டா சுடும் நெருப்புடா முழிச்சுக்கோ டீ ஸ்டால் நேம்ஸு. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்டது. உண்மையில் எனக்கு இந்த கமெண்ட்டு படிக்க பிடிக்கும். ஆக்சுவலி இதை இதுவாகவே பண்ணியிருக்கலாம், ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கலாம். பட் ஏன் வீடியோவாக பண்ணலை அப்படின்னா இவங்களுக்கு ஒரு கிரெடிட் வேணும் இல்லையா? அடுத்தவங்க கிரெடிட்டை நம்ம ஏதோ நம்மளே யோசித்து நம்மளே சொன்ன மாதிரி எடுத்துடக்கூடாது. அதனால தான் இப்போ இனிமேல் உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் இந்த கமெண்ட் கண்டிப்பாக எல்லோரும் படிப்பீங்க. அப்படி படிக்காதவங்க போய் படிங்க. மைண்டை அப்படியே மசாஜ் பண்ணி விட்டு ஃப்ரெஷ்ஷாக வெளில அனுப்பிச்சி விடுவாங்க.